செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். மிக பயங்கர கொடூர புயல் காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் நாளை கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் படிப்படியாக தீவிரமாகிக் கொண்டிருக்கும் கனமழை காரணமாக பெரும் அளவில் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது வங்கக்கடலில் நிலவிக் கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 12 மணி நேரங்களில் பெரும் அளவில் மழை தீவிரமாக கொடூரமாக கொட்டப்போகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக 4 நாட்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக பெருமளவில் அதனைத் தொடர்ந்து இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கும். தமிழகம் முழுவதும் பரவலான மழை பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாகை, திருவாரூர் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டம் திருச்சி ஆகிய மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால் ஆகிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் மிதமான மழையும் மிக கனமழையும் அதி கனமழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வட உட்புற மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், தமிழக உள் மாவட்டங்கள் என பல மாவட்டங்களில் மேகமூட்டங்களுடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் தூறல் மழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தெரிவித்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது, எதிர்பார்க்கவும் படுகிறது. இதனைத் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் என்பது இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.